வணக்கம், welcome to Djea's Kitchen. இந்த இடியாப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு, அதுவும் இல்லாமல் சப்பாத்திக்கு, இதுக்கெல்லாம் இந்த vellai kurma ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த vellai kurma எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. vellai kurma பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கணும். முதல்ல அதை செய்துக்குவோம். 2 பட்டை, சின்னதாக 2 பட்டையை நுணுக்கி போட்டிருக்கேன். ஏலக்காய், கிராம்பு 3 போட்டிருக்கேன். ஏலக்காய் 3, காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 3 போட்டிருக்கேன். முந்திரி ஒரு 10 முழு முந்திரியாக எடுத்திருக்கேன். கூடவே பொட்டுக்கடல ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். தேங்காய் ஒரு அரை மூலிக்கு கூட, ஒரு நல்லா பெரிய தேங்காய் இல்லை பாதி தேங்காய் துருகி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கர் பாத்திரத்தை எடுத்துக்கிறேன். நான் வானலில் கூட செய்யலாம், நான் குக்கர் எடுத்துக்கிறேன். எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். 2 பிரிஞ்சி இலை, பட்டை ஒரு துண்டு, மராட்டி மொக்கு, ஸ்டார் அனைஸ் 1, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 2, பச்சை மிளகாய் 2 போட்டேன். கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். 2 வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன், பட்டாணி சேர்த்துக்கிறேன். ஒரு கேரட் பொடியாக நறுக்குன்னு சேர்த்துக்கிறேன். பீன்ஸ் ஒரு 10 போல் இருக்கும், பொடியாக நறுக்கியிருக்கேன், சேர்த்துக்கிறேன். நூக்கல் ஒரு நூக்கல் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். காயெல்லாம் ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இப்போ தக்காளி 2 தக்காளி பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். சில பேர் தக்காளி சேர்க்க மாட்டாங்க, ஆனால் நான் சேர்த்துக்கிறேன், நல்லாயிருக்கும்.
கரம் மசாலா 1/4 டீஸ்பூன். காயெல்லாம் வதங்கிடுது. உப்பு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதுக்கு தேவையான சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை இந்த தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சோம் இல்லையா, அதையே கழுவிட்டு சேர்த்துக்கலாம். குக்கர் போட்டு மூடி போட்டு வச்சு ஒரு 2 விசில் வர வரைக்கும் வேகட்டும். 2 விசில் வந்துடுது, ப்ரெஷரும் அடங்கிடுது. நாம பார்க்கலாம். குருமா சூப்பராக வந்துடுதுங்க. white kurma சூப்பராக வந்துடுச்சு. இப்போது அதில் கொத்தமல்லியை தூவி இறக்கிட வேண்டியதுதான். இந்த vellai kurma சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கு, பூரிக்கு, இடியாப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த vellai kurma இதை வந்து நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய ரெசிபிஸ் எல்லாத்தையும் நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாத்தையும் பாருங்கள். Thank you. Next ரெசிபியில் பார்க்கலாம்.